Hello friends, welcome back to my channel. இப்போ நான் இந்த வீடியோவில் ப்ளே பண்ணியிருக்க மாதிரி நம்ம யூடியூப் வீடியோ பார்க்கும்போது நம்ம பேசுறது ஆட்டோமேட்டிக்காக கீழே டிரான்ஸ்லேட் ஆகி தமிழ்லையோ இங்கிலீஷ்லையோ வேர்டிங்காக காமிக்கும். அதை எப்படி Creat பண்ணுறது அப்படின்னு நம்மளோட நிறைய சப்ஸ்கிரைபர் வந்துட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ அது பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா live caption. அதாவது நம்ம பேசுகிறத லைவாக இங்கே கேப்ஷன் பண்ணும், இதுதான். ஸோ இது எப்படி Creat பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்துட்டு இது எடிட்டிங்கில் ரொம்ப கஷ்டப்பட்டு Creat பண்ணுவீங்க. பட் நான் இப்போ சொல்கிற மெத்தடில் நீங்கள் Creat பண்ணீங்கன்னா ரொம்ப ஈஸியாக Creat பண்ணலாம். இதுக்கு ரொம்ப எடிட்டிங் ப்ராசஸ் தான் தெரிஞ்சிருக்கணும்னு யோசிப்பீங்க. பட் நான் சொல்கிற இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் பேசிக் மொபைல் நாலேஜ் இருந்தாலே போதும், நீங்கள் வந்துட்டு இதை ஈஸியாக உங்கள் வீடியோ Creat பண்ணிடலாம். அண்ட் மோர், இது நிறைய பேர் வந்துட்டு சிம்பிளாக நம்ம பேசுறது கீழே வருதுன்னு யோசிக்கிறீங்க. பட் இதில் ஒரு பெரிய பெனிஃபிட் இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம வந்துட்டு போடுற வீடியோ தமிழில் போடுறேன். ஸோ இந்த தமிழில் போடுறப்போ ஆப்வியஸாக தமிழ் தெரிஞ்சவங்க மட்டும்தான் இந்த வீடியோ பார்க்க முடியும். ஸோ அப்போது சரௌண்டிங் வந்துட்டு நமக்கு இந்த வீடியோ பார்க்குற பீப்புள்ஸ் வந்துட்டு கம்மியாயிடுறாங்க. பட் இதே நான் இப்போ தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ணுற விஷயத்த கீழே இங்கிலீஷில் சப்டைட்டில் போட்டேன்னா, இதே டவுட் இருக்கவங்க இங்கிலீஷ் லாங்குவேஜில் பார்க்கணும்னு நினச்சாலும் பார்க்கலாம். ஸோ இது மூலியமாக நமக்கு வியூஸும் இன்க்ரீஸ் ஆகும். அண்டு நான் அந்த பீப்புள்ஸ் பார்க்கக்கூடிய பீப்புள்ஸ் சப்ஸ்கிரைபரும் இன்க்ரீஸ் ஆவாங்க. ஸோ இது வந்துட்டு ஒரு பெரிய பெனிஃபிட் யூடியூப்ல. அதை எப்படி பண்ணுறதுங்கிறத சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க.
அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் www.studio.youtube.com அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் பேஜ் வந்துட்டு ரீலோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அதில் லாகின் கொடுத்துக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டுடியோ பேஜ் வந்துட்டு க்ரோமில் ஓப்பன் ஆகும். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், இந்த க்ரோமில் ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்துட்டு நிறைய எடிட்டிங்ஸ்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே தான். ஸோ இந்த மாதிரி Chrome page first page open ஆயிடுச்சு. இப்போது அங்கே பாருங்கள், அந்த வீடியோ அந்த ஐக்கான் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நீங்கள் போட்ட வீடியோஸ் எல்லாமே வரும். இதில் எந்த வீடியோ வந்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணுமோ அந்த வீடியோவை செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை இங்கே நான் ஆரோ காமிச்சிருக்கேன் பாருங்கள், அங்கே சப்டைட்டில்னு இருக்கும். அந்த சப்டைட்டிலை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் செலக்ட் பண்ண உடனே இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதுதான் உங்களுக்கு சப்டைட்டில் எடிட் பண்ணுறதுக்கான பிளேஸ். இதில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்தெந்த செகண்டில் எந்தெந்த இது சென்டென்ஸ் வரணும் அப்படிங்கிறது காமிச்சிருக்கு. ஸோ இதில் நம்ம தமிழில் பேசிக்கனால கூகுள் தமிழ்லேயே டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சிருக்கு. பட் அது அந்த அளவுக்கு கரெக்டான வேர்டிங்ஸாக இருக்காது. ஸோ நீங்கள் ப்ரொஃபஷனலாக பண்ணணுங்கிற பட்சத்தில் நீங்கள் அதை எடிட் பண்ணி எடிட் பண்ணி உங்களுக்கு என்ன மாதிரி சென்டென்ஸ் வேணுமோ, தமிழோ இங்கிலீஷோ எந்த மாதிரி லாங்குவேஜில் வேணுமோ அந்த லாங்குவேஜில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு மாற்றிக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த வீடியோ எண்டு வரையுமே உங்களுக்கு வந்துட்டு எத்தனை சென்டென்ஸ் இருக்கோ அதை ஃபுல்லாக கரெக்டாக கொண்டு வந்திருக்கு. இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு ஃபஸ்ட்டு வேர்டு ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது தமிழில் இருக்குது, அதை நான் இங்கிலீஷில் டைப் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு நான் சொல்லி டைப் பண்ணியிருக்கேன். அப்படியே இங்கே பாருங்கள், ஹலோ ஃப்ரெண்ட்ஸுங்கிறது இங்கிலீஷில் சேஞ்ச் ஆயிரும். ஸோ இதே தான், இதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு எங்கே வேணுமோ அங்கே மட்டும் கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம், இங்கிலீஷில் சேஞ்ச் பண்ணுறதுனா.
இப்போது அடுத்து அதே இதில் பாருங்கள், welcome back to channel அப்படிங்கிறத வந்துட்டு தமிழில் இருக்குது. ஸோ அதை நான் வந்துட்டு இங்கிலீஷில் டைப் பண்ண போகிறேன். ஸோ அதை ஃபுல்லாக வந்துட்டு நான் எரேஸ் பண்ணிவிட்டு welcome back to my channel அப்படிங்கிறத இங்கிலீஷில் நான் வந்துட்டு டைப் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், அப்படியே அந்த இடத்துல welcome back to my channel அப்படிங்கிறத இங்கிலீஷில் டைப் ஆகிடும். ஸோ இது ரொம்ப சிம்பிள் தான். ஏன்னா ஆல்ரெடி கூகுள் வந்துட்டு நமக்கு பேசினதை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சிருக்கு. அதை நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு எந்த லாங்குவேஜில் வேணுமோ அந்த இடத்துல அதுக்கு பதிலாக வந்துட்டு டிரான்ஸ்லேட் பண்ணாலே போதும். ஸோ இது ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இந்த மாதிரி நீங்கள் டைப் பண்ணுறப்ப ரொம்ப எடிட்டிங் பண்ண இல்லை. ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் எங்கெங்கே சேஞ்ச் பண்ணணுமோ அதை ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணிவிட்டு மேலே சேவுன்னு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல சேவ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சேவ் ஆகிடும்.
அண்ட் இதுல நிறைய பேருக்கு இன்னொரு டவுட் இருக்கலாம். நம்ம யூடியூப் வீடியோ ஒண்ணுனா இங்க வேணா எக்ஸாம்பிளுக்கு நான் காமிச்சிருக்கேன் பாருங்க. இதுல வந்துட்டு நான் எந்த விதமான கேப்ஷனுமே நான் வந்துட்டு போடலை. பட் நான் வந்துட்டு அந்த மேல இருக்க சிசி அப்படிங்கிற அந்த கேப்ஷனுக்கான பட்டனை அமுக்கவுமே அது கூகுளே டிரான்ஸ்லேட் பண்ணி நான் என்ன பேசுறேங்கிறத வந்துட்டு இந்த வீடியோல காமிச்சிருக்கு. பட் அது வந்துட்டு கரெக்டான வேர்டிங்ஸு கரெக்டான பிளேஸ்மெண்ட்ல இருக்காது. Because நம்ம நார்மலாகவே கூகுளில் ஒன்று சர்ச் பண்ணுறோம்னா நம்ம ஒன்று சொன்னால் சம்டைம்ஸ் அது கொஞ்சம் மாற்றி வந்துட்டு டிரான்ஸ்லேட் பண்ணி காமிக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இதில் வந்துட்டு காமிச்சிருக்கு. பட் நீங்கள் ப்ராப்பராக உங்கள் சேனலை வந்துட்டு கரெக்டாக டிரான்ஸ்லேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் காமிச்சிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த மெத்தடில் ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் என்ன பேசியிருக்கீங்களோ அதுக்கான மீனிங் என்னவோ அதை கரெக்டாக நீங்களே வந்துட்டு அலைன் பண்ணும்போது மட்டும்தான் அது ப்ராப்பரான கேப்ஷனாக இருக்கும். ஸோ ப்ராப்பராக கேப்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்க, இது ரொம்ப ப்ரொஃபஷனலாக இருக்கும். இல்லை எனக்கு ஜஸ்ட் வந்துட்டு நான் வீடியோ பார்க்குறப்ப எனக்கு அந்த வேர்டு டிரான்ஸ்லேட் ஆனால் போதும் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் யூடியூப் வீடியோ பார்க்குறப்போ மேலே வந்துட்டு 3 பட்டன்ஸ் இருக்கும். ஸோ அந்த இதில் வந்துட்டு சிசி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணாலே கூகுளே ஆட்டோமேட்டிக்காக அவங்க என்ன பேசிட்டு இருக்காங்களோ அதுக்கான டிரான்ஸ்லேஷனை காமிக்கும். பட் அது அந்த அளவுக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்காது, ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினைச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் மோரோவர் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் எல்லாரோட கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுவேன். அண்ட் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Thank you.